வணக்கம். கொடைக்கானலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இல்லாமல் தனியாக வந்து படகு சவாரி செய்த durka Stalin அவர்கள் என்ன காரணம் தெரியுமா? நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின மூளை விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தற்போது
தற்போது தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் தலைவர்கள் பலரும் ஓய்வெடுத்து வருகிறார்கள்.
அந்த
அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தன்னுடைய குடும்பத்தினருடன் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானலுக்கு சென்றார். அங்கிருக்கும் பாம்பார்புரத்தில் உள்ள ஒரு தனியார் ரிசார்ட்டில் தங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுத்து வருகிறார்.
இருப்பினும்
இருப்பினும் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானல் சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலில் பெரும்பான்மையான இடங்களுக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பெரிய அளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலில் எந்த இடங்களுக்கும் செல்லவில்லை.
பெரிய பொதுவாக
பொதுவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்றாலும் காலை நேரத்தில் வாக்கிங் செல்வது வழக்கம்.
ஆனால்
ஆனால் கொடைக்கானல் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் செல்வதை கூட காண முடியவில்லை.
அதாவது
அதாவது தான் தங்கியிருக்கும் ஹோட்டலிலேயே காலை நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் சென்று வருவதாக கூறப்படுகிறது.
கடந்த
இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கொடைக்கானல் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரை பசுமை பள்ளத்தாக்கில் உள்ள கோல்ஃப் மைதானத்திற்கு மட்டுமே சென்றிருக்கிறார்.
வழக்கமாக
வழக்கமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கிருக்கும் பொதுமக்களை கண்டு நலம் விசாரிப்பது வழக்கம். அந்த வகையில் கொடைக்கானலில் கோல்ஃப் மைதானத்திற்கு சென்று கோல்ஃப் விளையாடிய ஸ்டாலின் அவர்கள் அங்கு வந்த சுற்றுலா பயணிகளிடம் நலம் விசாரித்து சிறிது நேரம் உரையாடினார்.
அந்த
இந்த நிலையில் இன்றைய தினம் durka Stalin அவர்கள் நட்சத்திர ஏரிக்கு சென்று படகு சவாரி செய்தார்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் நட்சத்திர ஏரிக்கு வந்து படகு சவாரி செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது.
ஆனால்
ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி durka Stalin அவர்கள் மட்டுமே நட்சத்திர ஏரிக்கு வந்து படகு சவாரி செய்தார். மாறாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவில்லை.
அதாவது
அதாவது தற்போது சீசன் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு படையெடுத்துள்ளனர்.
இதனால்
இதனால் நட்சத்திர ஏரி உட்பட பல்வேறு முக்கியமான சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது.
அதனால்
அதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இடங்களுக்கு வருகை புரிந்தால் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும்.
மேலும்
மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் பாதிப்புக்குள்ளாவார்கள்.
அத்துடன்
அத்துடன் ஆசை ஆசையாக குடும்பத்தினருடன் சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இதனை
இதனை உணர்ந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென படகு சவாரி பயணத்தை ரத்து செய்தார்.
அதனால்
அதனால் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களை மட்டும் படகு சவாரி செய்ய அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதன்படி
அதன்படி durka Stalin அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினருடன் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தார்.
அப்போது
அப்போது அங்கிருந்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் durka Stalin அவர்களுடன் ஆர்வத்துடன் போட்டோ எடுத்துக் கொண்டனர்.
தன்னால்
தன்னால் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக கொடைக்கானல் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரும்பாலான சுற்றுலா தலங்களுக்கு செல்வதை தவிர்த்து சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறு இல்லாத வண்ணம் ஹோட்டலிலே தங்கியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
கொடைக்கானல் சுற்றுலா